விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இலங்கையினுடைய நடப்புகளை பற்றி பேசுகின்ற போது நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்லலாம். அரசியல் ரீதியாக பல்வேறு நகர்வுகள் இருக்கின்றன. அதுக்கு தான் எங்களோட ஹீரோ வந்திருக்கிறார். என்ன வந்துட்டார் காலையிலே.
பேப்பர் பொடியன் இன்னும் கொஞ்ச நேரத்திலே வருவார்.
இன்றைக்கு கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டார்.
நேரத்தோட வந்துட்டார் என்ன?
ம்
ரைட், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தவராம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை கொஞ்சம் திரத்தி கொண்டே இருக்கிறது என்ன, காலம் சரியில்லை போல இருக்கு. அவருக்கு COVID-19 corona தொற்று உறுதியாக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
ஏற்கனவே சர்ச்சையிலெல்லாம் பல்வேறு சர்ச்சையில மாட்டிக்கொண்டார். என்ன சர்ச்சை என்றால் அவருக்கும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான விவாதத்தில், நேரடி விவாதத்தில் எல்லாம் அவர் செயலிழந்து காணப்படுகிறார்.
ம் ம்
உடனடியாக இதிலிருந்து பின்வாங்கன்றெல்லாம் கோரிக்கைகள்
ஒழுங்கா பதில் சொல்லல, ஞாபக மறதி, வார்த்தைகளுக்காக யோசித்தார், வார்த்தை பஞ்சம் ஏற்பட்டுடுது.
அந்த மாதிரி.
அதுக்காக கதைக்க தெரியாதவர் கிடையாது, ஆனா வார்த்தை பஞ்சம் ஏனென்றா ஞாபக மறதி.
ஆமாம் ஆமாம். ஓ ம்
ஒரு வார்த்தைக்கும் அடுத்த வார்த்தைக்கும் இடையில இடைவெளியை அதிகரித்துக் கொண்டார். ஏனென்றால் வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வர மாட்டேன்றது. இந்த அளவுக்கு இப்படி ஆயிடுதே, பதில் சொல்றதுக்கு இவ்வளவு சங்கடப்படுறாரு, இவரை ஜனாதிபதியாக்கி என்ன போறோம், என்ன செய்ய போறோம் என்று மக்கள் யோசிக்கிற அளவுக்கு நிலைமை மாறிட்டது.
ம் எனவே அவருக்கு இப்பொழுது கொரோனா தொற்று உறுதியாக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மீண்டும் வர வேணும் என்ன?
Sooriya Raagangal கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இப்ப இந்த விவாகரத்து செய்யறதுக்காக எல்லாம் நீதிமன்றத்துக்கு போற கதையெல்லாம் மாறிட்டுதான், எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறாங்க.
இன்ஸ்டா சோசியல் மீடியாவில் போட்டா சரி, புகைப்படங்களை எடுத்து நான் உன்னிடமிருந்து விவாகரத்து படுகிறேன்.
சோசியல் மீடியால தான் எடுக்கிறது. இப்ப முதல், இதுக்கு முதல் இப்ப நாங்க சொல்ல போற தகவலுக்கு முதல் அப்படித்தான்.
இப்ப கார்த்திக் பாண்டியாவும் அப்படித்தான், அவரோட மனைவியும் இன்ஸ்டாவில் தான் போட்டிருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்ப இது வந்து இப்ப கொஞ்சம் வைரலா பரவுது இந்த செய்தி.
ம் அதாவது இப்ப இந்த என்னென்றால் சமந்தா அவருடைய கணவர் நாகசைத்தன்யான அவருடைய விவகாரத்திலையும் வந்து இப்படித்தான் இன்ஸ்டா மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் தான் அறிந்து கொள்ள முடிந்தது.
ம் ம் ம்
அதுக்கு பிறகு எல்லாரையும் அப்படித்தான் நாங்கள் சொல்லலாம். இப்போ கிட்டத்தட்ட கூட ஒரு விவாகரத்து செய்தி நிறைய பேரை பரபரப்பு ஏற்படுத்தியது.
ம் ஓ, யாரு எனக்கு டக்குன்னு வருது இல்லை, ஞாபகத்தில்.
யார் விவாகரத்து கிட்டடியில் பரபரப்பு ஏற்படுத்தியது? என்ன எனக்கு தான் ஞாபகம் வர்றது என்ன, நீங்க நான் தான் யோசிக்கிறது.
ஓ, அதுதான்
அது கிட்டடியில் ஒரு அந்த சோசியல் மீடியால இருந்து தங்களை எங்களை நாங்கள் படங்களை தூக்கிட்டோம் நீக்கிட்டோம்.
அதுதான் சொன்னேன், கார்த்திக் பாண்டியாவா?
ஹர்திக் பாண்டியா? இல்லை இல்லை இல்லை, அதை நான் யோசிக்கிறோமா?
அப்ப என்ன திடீர்னு எனக்குள்ள என்னடா இது குழப்பமா இருக்கு.
சரி.
சார், அதை நான் அப்புறம் யோசிச்சுட்டு சொல்லுவோம். இது வந்து ஐக்கிய அரபு அமீரகம் இருக்கு தானே, அங்க வந்து துணை அதிபரும் பிரதமருமான அவரோட மகள் தான்.
ம் ம் ம்
அவர் மகள் என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, அன்புள்ள கணவா, அந்த பாட்டு இருக்கு தானே ஞாபகம் வருது. அன்புள்ள கணவருக்கு நீங்கள் வேறு சிலருடன் உறவில் இருப்பதால் உங்களை நான் விவாகரத்து செய்வதை அறிவிக்கிறேன், இதன் மூலம் அறிவிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி ஒரு முறை அல்ல, divorce, I divorce you, I divorce you and I divorce you.
ஓ, divorce dear husband. O
என்று
Take care.
என்று டேக் கேர் என்ற இன்ஸ்டாகிராமில் போஸ்டோட போட்டு தன்னுடைய விவாகரத்து செய்தியை அறிவித்திருக்கிறார்.
அதுதான் உங்கள் முன்னாள் மனைவி.
அவர் கடைசியில் கீழே உங்கள் எக்ஸ் வைஃபா, உங்களுடைய முன்னாள் வைஃப் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். எப்படி போகுது ட்ரெண்ட்?
ஓ பாருங்க, சிம்பிளா. அதுக்கு அப்புறம் அவங்களோட புகைப்படங்கள் எல்லாம் தாங்களாவே நீக்கி கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. சார், இது ஒரு சுவாரஸ்யமான செய்தி.
அப்ப இன்னும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கல யார் எங்கட நட்சத்திரம் வந்து.
இப்ப வர கண்டுபிடிக்க நான் எனக்கு ஒன்று டக்குன்னு வருது இல்லை பாப்பமா குயிக்கா நீங்க திடீர்னு கேட்டுட்டீங்க. சரி, இப்ப மின் கட்டணம் குறைச்சிருக்காங்க தானே, அதனால இப்ப நீர் கட்டணங்களும் விரைவில் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாம். ம்
அதனுடைய திருத்தங்கள் எவ்வளவு குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வெகு விரைவில் நினைக்கிறேன் இந்த வார இறுதியில வெளியிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு, அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க.
ஆகவே இந்த கட்டணங்கள் குறையிறது உண்மையிலே நல்ல விஷயம். இல்லாவிட்டால் எவ்வளவு சிக்கல் என்ன? எவ்வளவு சிக்கல், எவ்வளவு சிரமங்கள் பொதுவாக ஏற்படுகிறது மக்களுக்கு. இன்றைக்கு கையில் 5000 ரூபாய் எடுத்து மாற்றினால் அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கல.
5000 எல்லாம் இப்ப ஒரு செல்லா காசுன்ற மாதிரி இருக்குது, சிம்பிள் காசு.
சிம்பிள் ஆயிடுது. செல்லா காசு இல்லை, சிம்பிள் காசு ஆயிடுது.
ஆனா வெளிநாட்டுல நண்பர்களை இப்ப அண்மையில ஒரு சில நண்பர்களை சந்திக்க கிடைச்சது. என்ன இப்படி இருக்கு இலங்கை, சரியான விலையா கிடக்கு, எல்லா இடத்துலயும் பழங்களா இருக்கலாம், அப்படி அவங்களே வந்து அழுகிற அளவுக்கு இருக்குன்னா பாருங்க.
அதுதானே. ம் ம் அதுதானே.